தேவனுக்கே மகிமை, தெய்வத்திற்கே மகிமை, தேவனுக்கே மகிமை.
வணக்கம் என் அன்பு நண்பர்களே, கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவரையும் இந்த காணொலியிலே பார்ப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை வாழ்த்துகிறேன். ஸ்தோத்திரங்கள் கர்த்தருக்கு உண்டாவதாக. இந்த நாளிலே கூட இந்த மே மாதத்திலே நாம் கடந்து வந்திருக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மகிழ்ச்சியினாலும் நன்மையினாலும் அவருடைய மகிமையினாலும் கிருபையினாலும் நிரப்புவாராக. கர்த்தர் நல்லவர். பாருங்க, சங்கீதம் 40வது அதிகாரம் 16வது வசனம். இந்த தேவ வார்த்தையை தான் இந்த மாதத்திலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாம் படிப்போமே, சங்கீதம் 40:16. இந்த வசனம் சொல்லுகிறது, உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. உம்முடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. பாருங்க, எத்தனை நல்ல வசனம். கர்த்தரை தேடுகிற அனைவரும், நீங்க யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், இப்பதான் இயேசுவுக்குள்ள வந்தவர்களாக இருக்கலாம், அல்லது ரொம்ப வருஷமா இயேசுவுக்குள் கிறிஸ்துவுக்குள் இருக்கிற மனிதராக சகோதரியாக இருக்கலாம், அல்லது ஊழியக்காரராக இருக்கலாம், அல்லது நீங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக நான் கிறிஸ்தவன் இல்லை, இந்த கிறிஸ்து எனக்கு ஏதாவது உதவி செய்வார், எனக்கு இப்போ இருக்கிற பிரச்சனையில விடுதலை தருவார் அப்படின்னு நம்பி வந்திருக்கிறேன்னு நீங்கள் வந்திருக்கலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய வார்த்தையின்படி வேதத்தின்படி அவரை தேடுகிற அனைவரும் அவருக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. ஆகையினால கர்த்தர் நிச்சயமாக நீங்கள் விரும்புகிற வேண்டிக் கொண்டிருக்கிற காரியத்திலே உங்களுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். பாருங்க, இதனுடைய ரெண்டாவது பகுதியை நான் படிச்சு பார்த்தேன்னா, உம்முடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. கர்த்தருடைய ரட்சிப்பை விரும்புகிற மனிதன், ரட்சிப்புனா ஏதோ நம்ம இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிற அன்னைக்கு நம்முடைய ஆவியிலே உண்டாகிற அந்த ரட்சிப்பை பற்றி அல்ல, அதுவும் கூட உண்டு. ஆனால் இங்கே ரட்சிப்பு என்பதை நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டுமானால், ஒரு விடுதலை, நாம் வேண்டிக் கொண்டு ஜெபித்து கொண்டிருக்கிற காரியத்திலே ஒரு பெரிய விடுதலை, ஒரு பெரிய ரட்சிப்பு, ஒரு பெரிய பதில் நாம் ஜெபித்து வருகிற காரியத்திலே, அல்லது நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மைகள் நடக்கிற காரியங்கள், அல்லது ஒரு தீமைக்கு தப்பு வைக்கிற காரியங்கள், அல்லது ஒரு நோயிலிருந்து குணமாகிற காரியங்கள், அல்லது ஒரு பண தேவை சந்திக்கப்படுகிற காரியங்கள், இப்படிப்பட்ட ஒரு உதவி என்று சொல்லலாம் இந்த ரட்சிப்பை. ஆங்கிலத்திலே ஒரு வேர்சன்ல ஹெல்ப் என்று எழுதியிருக்கிறது இதை, இல்லைங்களா? ஸோ இந்த ரட்சிப்பை, இந்த விடுதலையை விரும்புகிறவர்கள் என்ன செய்யணுமா? இந்த வசனம் சொல்றதுக்கு பாருங்க, உம்முடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக, கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக, தேவனுக்கு மகிமை உண்டாவதாக நம்ம அடிக்கடி சொல்கிறோம். ஆனால் அது ஒரு ஆழமான அர்த்தம் பாருங்கள். இது ஒரு ரகசியம். இந்த வேதாகமம் முழுவதும் பார்த்தீங்கன்னா அநேக ரகசியங்கள், அநேக புதையல்கள் உள்ள ஒரு புத்தகம் தான் இந்த வேதாகமம். இப்போ இந்த வேதாகமத்தில் இப்படிப்பட்ட ஒரு ரகசியத்தை தாவீது எழுதி வைத்திருக்கிறார். என்ன? தேவனுடைய உதவியை, ரட்சிப்பை, விடுதலையை விரும்புகிற மனிதன் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று சொல்வானாகன்னு சொல்லலை, எப்பொழுதும் சொல்வானாக. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக, கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக, கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்லணுமா? அந்த ரட்சிப்பு வரும் வரை நீங்கள் சொல்ல வேண்டும். அந்த உதவி கிடைக்கும் வரை நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டும். அப்படி அறிக்கை செய்யும்போது, நாம் அப்படி விசுவாசித்து பேசும்போது, நம்பிக்கையோடு கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று ஸ்தோத்திரங்களை செலுத்தும் போது என்ன ஆகும்னா, நீங்கள் விரும்புகிற அந்த பதில், நீங்கள் விரும்புகிற அந்த நன்மை, நீங்கள் விரும்புகிற அந்த கிருபை உங்களுடைய வாழ்க்கையில வந்து சேர்ந்திடும். நீங்கள் அந்த கிருபையை, அந்த உதவியை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வீர்கள். இதே வசனத்தை சங்கீதம் 35வது அதிகாரத்தில் 27வது வசனத்தில் தாவீது இன்னொரு விதத்தில் எழுதியிருக்கிறாரு. அதை படிப்போமே. சங்கீதம் 35:27. இந்த வசனம் சொல்லுகிறது, என் நீதி விளங்க விரும்புகிறவர்கள் கெம்பீரித்து மகிழ்ந்து தமது ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்போதும் சொல்ல கடவர்கள். ஒருவேளை நீங்க ஒடுக்கப்படுகிற இடத்துல அநேகர் உதவி செய்யாம உங்களை ஒடுக்கலாம். அந்த இடத்துல உங்கள் நீதியை விளங்க செய்கிறவர், உங்களை ஆசீர்வதிக்கிறவர், மற்றவர்களுக்கு முன்பாக உங்களை உயர்த்துகிறவர், அந்த நன்மை உண்டாக விரும்புகிறவர்கள் நீங்களும் கூட சேர்ந்து கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று ஒரு முறை இருமுறை அல்ல, எப்போதும் சொல்ல கடவீர்கள். அப்படி சொல்லும்போது கெம்பீரித்து மகிழ்கிற அந்த மகிழ்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும். ஏனென்றால் கர்த்தர் அப்படிப்பட்ட பலத்த ரட்சிப்பை கொண்டு வருவார் அப்படி சொல்லும்போது. சரிங்களா? அது மட்டும் இல்லை, இந்த வசனத்துல பாருங்க, தமது ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு என்று சொல்லுகிறது. நீங்க கர்த்தருக்கு ஒரு வேளை ஊழியம் செய்து கொண்டிருக்கலாம், ஒரு பர்மனண்டாக கர்த்தருக்காக ஒரு முழு நேர ஊழியராக இருக்கலாம், அல்லது பகுதி நேர ஊழியராக இருக்கலாம், அல்லது சிறு சிறு உதவிகளை கர்த்தருடைய ஊழியத்துக்கு என்று செய்கிற ஒரு ஊழியக்காரராக இருக்கலாம். நீங்கள் கர்த்தருடைய ஊழியக்காரர் என்றால் கர்த்தர் உங்களுடைய சுகத்தை விரும்புகிறார். நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், நீங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், நீங்கள் ஆரோக்கியம் அடைய வேண்டும், நீங்கள் செழிப்படைய வேண்டும், உங்கள் வாழ்க்கையில் நன்மை உண்டாக வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். தமது ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிறவர். ஆனால் அந்த சுகம் எப்போது வருகிறது? தன்னுடைய ஊழியக்காரன் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்போதும் சொல்லுகிற அந்த ரகசியத்தை கடைபிடிக்கும் போது அந்த நன்மை வாழ்க்கையிலே உண்டாகிறது.
ஆகையினால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த மாதத்தில் மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தருவாராக. கர்த்தருடைய கிருபை நம்ம மேல் இருப்பதாக. சங்கீதம் 40வது அதிகாரம் 16வது வசனம். அந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்காக மீண்டும் நான் வாசிக்கிறேன். உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. உம்முடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. God bless you. Thank you.
வாழ்க உம் நாமம் வாழ்க ஐயா, வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க.